Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு நித்யானந்தம் அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
Tamil Janam தேசிய உள்ளங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம்.
இப்போ 13 மாநிலங்களில் வாக்குப்பதிவு நடந்துட்டு இருக்கு. இதுல பாஜகவோட வெற்றி வாய்ப்பு எவ்வாறாக இருக்கிறது சார்?
பாஜகவுடைய வெற்றி வாய்ப்பு என்று சொன்னால் கேரளாவில் ஒரு 3 இடங்களுக்கு இருக்கலாம். தெரியல, எனக்கு சரியாக தெரியல எங்கிட்ட கள நிலவரங்கள். கேரளாவில் இதுவரை நாம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறவில்லை. ஆனால் இந்த முறை 4 இடங்கள் கண்டிப்பாக வரும் என்று கணிப்புகள் சொல்லுகின்றன. அதனால் கேரளா லீஸ்ட் கீழே இருக்கக்கூடியது. ஆனால் ஆந்திராவோ தெலுங்கானாவோ நிச்சயமாக அங்கே அவர்களுக்கு பிரதிநிதி இருக்கிறார்கள், இருப்பார்கள். கர்நாடகாவில் கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. அதுக்கு பின்னால் பாராளுமன்ற தேர்தல் வந்தது. பாராளுமன்ற தேர்தலில் 27 இடமா, அதில் 25 இடம் பாஜக வந்தது. அதனால் அப்போ தேவகவுடா தனியாக நின்னார். அப்போது அசம்பிளி சட்டமன்றத்துக்கு யார், பாராளுமன்றத்துக்கு யார் என்று மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இதுக்கு சரியான உதாரணம் தமிழ் மக்களுக்கு புரிகின்ற உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எடுத்துக்காட்டாக இந்திரா காந்தி அம்மையார் 80ல் வந்த உடனே எம்ஜிஆர் ஆட்சியை கலைத்து விட்டார்கள் தேர்தல் அறிவிக்கும் போது. பாராளுமன்றத்தில் இந்திரா காந்தி தம்பிங் மெஜாரிட்டியில் திமுகவோடு சேர்ந்து தமிழ்நாட்டில் அதிக எண்ணிக்கையில் சீட்டு வாங்கினேன். எம்ஜிஆருக்கு கிடைச்சது ரெட்டை இலை மாதிரி ரெண்டே இலை தான், ரெண்டே சீட்டு தான். அந்த 2 சீட்டில் எம்ஜிஆர் வாங்கிட்டார். அதனால் இப்போ தேர்தல் வச்சா நமக்கு லாபம் ஆகும்னு கருணாநிதி சொல்லி உடனே தேர்தல் வச்சாங்க. 2 மாதத்தில் தம்பிங் மெஜாரிட்டியில் வந்தார் எம்ஜிஆர். ஆக இந்திரா காந்தி வேண்டும் என்று தேர்ந்தெடுத்த அதே மக்கள் எம்ஜிஆர் தான் வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னது ஒரே மாநிலத்தில் 2 முறை 2 மாதத்தில் நடந்த வித்தியாசம். மனமாற்றம், மனமாற்றம் இல்லை, அதுதான் மனம், ஸ்திரமான மனம். எனவே கர்நாடகாவை பொறுத்தவரையில் தேசிய உள்ளங்கள் காங்கிரசினுடைய எல்லாவற்றையும் இப்போ கடந்த முறை ஏதோ கொஞ்சம் ஏமாந்துட்டாங்க, அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு இவங்க திராவிட மாடலில் இலவசமாக்கி எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. அதனால ஏதோ பண்ணிட்டான். ரெண்டாவது, ஊழல் புகார்களை தவறாக சொல்லி 40% அரசாங்கம்லாம் சொன்னாங்க. எதுவுமே இன்றைக்கு வந்து 3 வருஷம் ஆகுது அவங்க வந்தால். அப்போது இது வரைக்கும் ஒரு கேஸ் கூட யார் மேலேயும் போடல. 40% வாங்கினவங்களை கேஸ் போட வேண்டாமா, உள்ள தள்ள வேண்டாமா? ஒன்றும் பண்ணல. அதெல்லாம் ஏதோ அரசியலுக்காக தேர்தலுக்காக சொன்னது. மக்கள் ஏமாந்து விட்டார்கள், இனி ஏமாற மாட்டார்கள். இப்போ பாராளுமன்றத்தை கடந்த முறை கூட BJP ஓட்டு போட்டாங்க. இந்த முறையும் BJPக்கு பாராளுமன்றத்தில் தேவகவுடா கட்சி சேர்ந்து இருக்கிறதுனால இன்னும் 2 சீட்டு அதிகமாக வந்து ஒரு சீட்டு வேணால் வேறு யாருக்காவது போகுமே தவிர 27 இடம் இருக்குன்னா 25 இடத்துல BJP வந்துடும். அதனால் கர்நாடகாவில் முன்னிலை இருப்போம், ஆந்திராவில் ரெப்ரசன்டேஷன் இருக்கும், கேரளாவிலையும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. வேறு எந்த மாநிலம் இருக்குது? தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் ஒரு 4லேருந்து 5 சீட்டு வரும்னு கருத்து கணிப்புகள் 12 சீட்டு வரைக்கும் போகலான்றாங்க. நான் மிக குறைந்த எண்ணிக்கையில் சொல்கிறேன், 4லிருந்து 5 தாமரை மலரும். அதில் வந்து கூட்டணி கட்சிகளும் அடக்கம்.
அதனால் 5 சீட்டு வந்தால் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் எப்படி செயல்படணும் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி என்பதை அவர்கள் இந்த 2 ஆண்டுகளிலே மோடி அவர்களுடைய வழிகாட்டுதல்படி செய்து காட்டி ஆட்சி மாற்றத்தையே ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு மௌன புரட்சி ஏற்படும். திராவிட இயக்கங்கள் துடைத்தெறியப்படும், எந்த சந்தேகமும் வேண்டாம். அப்போ அந்த இடத்துல நிரப்பக்கூடியவங்க எதிர்கட்சியாக வரக்கூடியவங்க யாராக இருப்பாங்க? பாரதிய ஜனதா கட்சி செயல்படும் போது அந்த கூட்டணி ஆட்சியோ மற்ற சின்ன சின்ன கட்சிகளோடு சேர்ந்து செய்யும்போது எதிர்கட்சியாக ஒரு தேசிய கட்சி வரணும். அந்த தேசிய கட்சி காங்கிரஸுக்கு தான் இடம் இருக்குது. எப்போ வரும்? நல்ல திறமையுள்ள இளைஞர்களை ஊக்குவித்து அந்த குடும்பத்திலேருந்து காங்கிரஸ் கட்சியை வெளியேற்றி மக்கள் நலத்திட்டங்களுக்கான நன்மைகளை பாராட்டி தீமைகளை எடுத்து சொல்லி பாராளுமன்றத்தில் கூச்சல் போட்டு வெளியே நடக்கிறத விட்டுட்டு பாராளுமன்ற நடவடிக்கைகளை செயல்பட்டு வந்தால் காங்கிரஸுக்கு எதிர்கட்சி இந்த முறை கிடைக்கலாம். அடுத்த முறை அவங்கள ஆட்சிக்கு வரதுக்கான பாஜக காங்கிரஸ் என்ற நிலை மாறும். அது தமிழகத்தில் கூட வரும். இப்போ எல்லா இடங்களையும் பெரும்பாலும் பாஜக காங்கிரஸ் தான் மோதுது. சில இடங்கள்ல ஆப் இருக்குது, இங்கே திமுக இருக்குது.
சார், அதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்துருச்சுன்னா அந்தந்த மாநிலங்களோட பாரம்பரியம் வந்து காக்கப்படுமா? கண்டிப்பா. இப்போ வந்து
இல்லையா? இதுக்கு முன்னே 67 வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரே நேரத்தில் தானே பார்லிமெண்ட்டும் இருந்தது, அசம்பிளி இருந்தது. எப்போ அந்த ஒரே தேர்தல் முறை மாறிச்சு? கட்சி மாறிகள் ஆட்சியை கவிழ்க்கும் போது தான் மாறிச்சு. இந்திரா காந்தி எமர்ஜென்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் இதெல்லாம் மாறிச்சு. அப்போது செலவுகள் எவ்வளோ இருக்குது? ஒன்று செலவு, கோடிக்கணக்கான பணம் மிச்சமாகும். ரெண்டாவது, எந்த அரசாங்க திட்டமும் செயல்படுத்த முடியாது. தேர்தல் அறிவிப்பு வந்து விட்டால் அரசாங்க திட்டம் செயல்படுத்த முடியாது. ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தேர்தல், இடைத்தேர்தலும் தேர்தலும் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ எப்படி இந்த நாடு முன்னேற முடியும்? 5 வருஷத்துக்கு ஒரு தேர்தல் தான். அப்போது கேண்டிடேட் அங்கே இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ மரணம் அடைந்து விடுகிறார், இறந்து விடுகிறார் என்று சொன்னால் அதற்கு என்ன வழி? நாம் உட்கார்ந்து பேசணும். இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்வது உடனடியாக அமல்படுத்தக்கூடியதல்ல. எதிர்கட்சியும் கலந்து தான் பேசுவார்கள், சான்றோர்களை அழைத்து பேசத்தான் செய்வார்கள். அப்போ இதுக்கு என்ன மாற்று வழி? ஒரு நேரத்தில் தேர்தல் நடக்க வேண்டும் பழையபடி. அப்போ இன்றைய சூழ்நிலையில் அதை எப்படி நடத்துவது? ஒரு இடம் காலியாகிவிட்டால் அதை எப்படி நிரப்புவது? அல்லது ஆட்சி கவிழ்ந்து விட்டால் அந்த மிச்சம் இருக்கக்கூடிய 2 ஆண்டுகள் மீண்டும் பழைய மாதிரி தானே வரும். அப்போ என்ன செய்யறது? இதெல்லாம் யோசித்து எல்லோரும் கலந்துரையாடி ஒரு தீர்மானத்துக்கு வரும்போது தான் சட்டத்துக்கு வரும். அதைத்தான் பாஜக செய்ய நினைக்கிறது. அதைத்தான் அமித்ஷா அவர்கள் நேற்றும் பேசியிருக்கிறார். இதுபோல் நாளைக்கே எல்லாத்தையும் செஞ்சிடுற மாதிரி இவங்க பேசுகிறது அவ்வளோ சரியானதில்லை. அது போய் தான் இவங்களுக்கு இதே வேலையாக இருக்குது.
அது மாதிரி நிறைய பிரச்சாரங்கள்ல இண்டி கூட்டணியை பார்த்து மோடி பயப்படுறாரு அப்படின்னு நிறைய பிரச்சாரங்களை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த இண்டி கூட்டணியில இருக்கக்கூடிய அந்த வலிமையை அந்த வலுவான அந்த இதை பார்த்து மோடி பயப்படுறாரு, அதனாலதான் மாத்தி மாத்தி எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுல உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஜூன் 4 இதுக்கு பதில் சொல்லும். இந்தி கூட்டணியை பார்த்து அவர் ஏன் பயப்படணும்? எல்லா கருத்து கணிப்பும் பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும்பான்மை வரும்னு சொல்கிறாங்க. மோடிக்கு பயம் இருக்குது. என்ன பயம்னா, 400 சீட்டு வந்தால் தான் நினைக்கிறதெல்லாம் செய்ய முடியும். அப்போ அந்த 400 சீட்டு எப்படி வரும்ன்ற பயம், இவங்க பொய் பிரச்சாரத்தில் வலையில் விழுந்துருவாங்களோ அப்படின்னா அந்த 400 சீட்டு வருவதற்கு கொஞ்சம் அவருக்கு தயக்கமும் பயமும் இருக்கிறது. அதற்கான முயற்சியை தான் செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். மோடியுடைய ஆட்சி மூன்றாவது முறை வருவது என்பது உறுதியான ஒன்று. அதனால் அவருக்கு பயப்பட வேண்டிய என்ன இருக்குது? ஒரு பயமும் இல்லை. மக்கள் காத்திருக்க தயார். இன்னொரு 5 வருஷம் காத்திருக்கிறோம், 400 சீட்டு கொடுக்குறோன்னா காத்திருக்கிறோம். அதில் ஒன்றும் மோடிக்கு வருத்தம் இல்லையே. உடனடியாக உங்களுக்கு நன்மை வேண்டுமா, 400 கொடுங்க, அதை தான் மோடி சொல்லிட்டு இருக்கிறாரு. அதுக்காக அவர் கொஞ்சம் அந்த 400 கொடுக்க மாட்டாங்களோன்ற பயம் இருக்கும், அச்சம் இருக்கலாம். மற்றபடி ஆட்சிக்கு வருவோமா இல்லையாங்கிறது ஐயம் அவருக்கு கிஞ்சத்தும் கிடையாது. அந்த மாதிரி யாருக்குமே கிடையாது, எந்த கட்சிக்குமே கிடையாது, எதிர்கட்சிக்கு கூட. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் எதிர்கட்சி தலைவராவதற்காக ஒரு தேசிய கட்சி காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு முட்டி மோதி கொண்டிருக்கிறது, ஆட்சிக்கு வருவதற்காக அல்ல. சொன்ன மாதிரி ரோலிங் ஷீல்டு மாதிரி அப்படியே அவங்க கிச்சடி கட்சி கற்பனையாக ஆட்சிக்கு வந்தாலும் கூட ஏற்கனவே ஒரு கசப்பான அனுபவம் ஜனதா இருக்குது. அது மாதிரி வருஷத்துக்கு ஒன்று ஏலம் விடுவாங்க. யார் பிரதமர்? ஏலம். அந்த ஏலத்தில் தேவகவுடா கூட பிரதமர் ஆகிட்டார் இல்லையா? தென்னாட்டிலேருந்து தேவகவுடா பிரதமர் ஆனார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வர வேண்டாம், ஸ்திரமான ஆட்சி வேண்டும், ஸ்டெபிலிட்டி இருக்கணும். அப்போ தான் வந்து எக்கனாமி டெவலப் ஆகும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னா மோடி கவலைப்படுறார். வேறு ஒரு விஷயமும் இல்லை. நிச்சயமாக நாடு நலம் பெறும். அவர் வந்து அடுத்த தேர்தலில் என்ன வரணுங்கிறத விட 2047 இந்தியா எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருக்கார். எனக்கு தேர்தலை பற்றி பயம் இல்லை, அக்கறை இல்லை. இந்த நாடு 100வது வருஷத்தில் எப்படி இருக்கணும், உலகம் பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவில் இந்த நாடு உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய நாடாக மாற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். RSS லட்சியமும் அதுதான். அதை நிறைவேற்றுவார்னாக்க நாங்கள் எங்களை மாதிரி உள்ளவங்களும் தேசிய உள்ளவங்களும் சந்தோஷப்படுவோம். திமுக மாதிரி உள்ளவங்க பிரிவினைவாதிகளுக்கு அது வருத்தம் தான் வரும். நாடு ஒன்றுன்னு சொன்னால் வருத்தம் வரும். நாடு ஒன்றுன்னு சொல்லி இந்தியாவை காப்பாற்றுவோங்கிறாங்க. இந்தியாவை காப்பாற்றுவோம், தமிழ்நாட்டு விட்டு வெளியே போக மாட்டேங்கிறாங்க. எப்படி இந்தியா தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கு? போங்களேன், இந்தியா கூட்டணி யாரையா அனுப்புங்க, திருமாவளவன் அனுப்புங்க, உங்கள் உதயநிதி அனுப்புங்க, பண்ணலாம்ல, கனிமொழி அனுப்புங்க. திருப்பதி உண்டிக்கு எதுக்கு போலீஸு கேட்கட்டும் அங்கே போய், இல்லையா? அதனால் இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் யதார்த்தம். இது மக்கள் புரிந்து கொள்வார்கள், புரிந்து கொண்டு விட்டார்கள். அதனால் எந்த வித அச்சமும் தேவையில்லை. மோடிக்கு எந்த அச்சமும் கிடையாது. கோபாலபுரத்து கோமான்கள் இருக்காங்க இல்லையா, குடும்பம், அவங்களுடைய சொத்தெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து ராகுல் காந்தி பிரித்து ஏழைகளுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு முன்னுதாரணமாக ஸ்டாலின் விளங்குவாரா? காங்கிரஸினுடைய பணக்கார கோடீஸ்வரர்களாக இருக்காங்க, அவங்களுடைய பணத்தை முதல்ல முன்னுதாரணமாக நீங்கள் காட்டுங்க. செய்வீங்களா? செய்ய முடியாதுல்ல. அப்புறம் என்னத்துக்கு சும்மா மக்களை ஏமாத்துறீங்க? ராகுல் காந்தி அவர்களுடைய அறிக்கையின்படி, பரப்புரைப்படி, பணம் படைத்தவர்களுடைய பணத்தை எல்லாம் எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்து விடுவோம், சாதாரண மக்கள், எளிய மக்கள் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறார். அப்படி சொல்லும் பொழுது மோடி அவர்கள் அதுக்கு தங்கமும் சேர்ந்திருக்கும், அதனால் மாங்கல்யம் சேர்ந்திருக்கிறது என்று பேசியிருக்கிறார்கள். அது மக்களுக்கு புரிய வேண்டும். தங்கத்தை கூட பணமாக தான் பார்க்க முடியும். அது மாங்கல்யம்னா அது மதிக்கிறவங்களுக்கு மாங்கல்யம், இல்லைன்னா மஞ்சக்கயிறு தான். நமக்கு மஞ்சக்கயிறுக்குள்ள புனிதம் தங்கத்துக்கு கிடையாது. அப்படி சொல்லி அவங்க அதையும் கூட பிடிங்கலாம், சொல்ல முடியாது. ஆனால் நான் ஒன்று கேட்குறேன், இவ்வளோ தூரம் இந்தி கூட்டணியில் இதை பற்றி எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அப்போது இந்த கோபாலபுரத்து கோமான்கள் இருக்காங்க இல்லையா, அந்த குடும்பம், அவங்களுடைய கோடிக்கணக்கான சொத்து 2 ஆண்டுகளில் 30,000 கோடி, இப்போ வந்த 2 ஆண்டுகளில் 30,000 கோடின்னு நிதியமைச்சரே சொல்லக்கூடிய அளவுக்கான பணம், இவற்றையெல்லாம் பிரித்து ஏழை மக்களுக்கு கொடுத்து விடுவார்களா? முன்னுதாரணமாக கொடுக்கலாம் இல்லையா? அதே மாதிரி இந்திரா காந்தி அம்மையார் வந்து மேனகா காந்தி மீது வழக்கு தொடுத்தார்கள். சஞ்சய் காந்தி சொத்தில் எனக்கு பங்கு இருக்குது, நான் அம்மா என்று. அப்போ அவர்களுக்கு சொத்து இருக்கிறது, ராகுல் காந்திக்கு சொத்து இருக்கிறது, வதோராவுக்கு சொத்து இருக்கிறது. அந்த சொத்தையெல்லாம் பிரித்து ஏழைகளுக்கு கொடுத்து விடுவார்களா? கொடுங்க, நீங்கள் முதல்ல அதை செய்யுங்க, முன்னுதாரணமாக இருங்க, எடுத்துக்காட்டாக இருங்க, அதுக்கப்புறம் அந்த சட்டத்தை பற்றி யோசிக்கலாம். அப்படி மக்கள் கேட்க தொடங்கி விடுவார்கள், கல்லால் அடிப்பார்கள், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. யார் எத்தனை காலம் ஏமாற்றுவீங்க அப்படின்னு கோபத்துக்கு, மக்களுடைய கோபத்துக்கு காங்கிரஸும் இந்தி கூட்டணியும் ஆளாகும் என்ற எச்சரிக்கையை நான் இந்த பேட்டியில் சொல்ல விரும்புகிறேன்.
பல முக்கிய தகவல்களை janam tamil வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி. எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.